குசலபுரங்கிற ஊர்ல ராமுங்கிற ஒருத்தன் தன்னோட மனைவி ரெண்டு குழந்தைங்களோட வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப நல்லவன். யாராவது உதவி பண்ணுன்னு கேட்டாங்கன்னா உடனடியா உதவி செய்வான். ஊருக்குள்ள எல்லாரும் ராமு ரொம்ப நல்லவன், ரொம்ப மரியாதை தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல உட்கார்ந்துகிட்டு ராமுவும் அவனோட மனைவி காவேரியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த வருஷம் விளைச்சல் அவ்வளவா நல்லா இல்லம்மா. வந்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு புரியல.
வீட்ல மளிகை பொருள்லாம் கூட ரொம்ப கம்மியா இருக்கு, என்னங்க பண்றது அப்படின்னு காவேரி கூட கேட்டா.
நம்ம நிலத்து பத்திரம்லாம் இருக்குல்ல, அத அடமானம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொந்தக்கார பொண்ணோட கல்யாணம் வேற இருக்குல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் குடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, பொம்பள புள்ள கல்யாணம்ல, நம்மளும் கொஞ்சம் உதவி பண்ணணும்ல. ஒரு காலத்துல அவங்க நமக்கு உதவி பண்ணிருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராமுவோட சிநேகிதன் சோமு வீட்டுக்கு வந்தான்.
என்னப்பா, யாருக்கு கல்யாணம்? அதான்டா, என் சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணம். ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேனே. வீட்லயோ பணம் இல்ல. இந்த வருஷம் வேற விளைச்சல் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால தான் நிலத்தையே அடமானம் வைக்கலான்னு பாக்குறேன்.
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? டீ குடிக்கிறீங்களா?
நல்லா இருக்கம்மா. குழந்தைங்க எங்க?
அவங்க வெளிய விளையாடிட்டு இருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியில போனா.
சரி, நிலத்த அடமானம் வைக்கிறதுல உனக்கு என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? புள்ள குட்டிகளை எப்படிடா பாத்துப்ப? நான் எங்கேயாவது வேலைக்கு போலான்னு இருக்கிறேன்டா. சாயந்தரம் கூலி கொடுத்தாங்கன்னா அதை வச்சு குடும்பம் நடத்திக்கிறேன். டேய், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு. அவரு நிலத்தை எடுத்துக்கிட்டு பணம் கொடுப்பாரு. அப்படின்னா அவரை எனக்கு அறிமுகப்படுத்துடா. அவர்கிட்ட கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போறேன்டா. ஆனா அவன் அவ்வளோ நல்லவன் இல்லையே. வாங்கின பணத்தை சரியான நேரத்துல கொடுக்கலன்னா அப்புறம் அவன் சும்மா இருக்க மாட்டான்.
அதுக்குள்ள டீ எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா காவேரி. இப்ப இருக்க நிலைமையில வேற வழி இல்லையே, என்ன பண்றது? அண்ணா, இவர கூட்டிக்கிட்டு போங்க, எங்களுக்கு இப்ப பண தேவை இருக்கு. சரின்னு சொல்லி அவர் சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு சோமு.
என்னப்பா சோமு, இங்க வந்திருக்க? ஏதாவது நல்ல காரியத்துக்கு கூப்பிட போறியா? எங்க வீட்ல இப்ப எந்த சுபகாரியமும் இல்லங்க. உங்ககிட்ட ஒரு வேலை இருக்குன்னு வந்தேன். என்னதுன்னு சொல்லு. ஒண்ணில்ல கோட்டசாமி, என் நண்பனுக்கு ஒரு உதவி வேணும். உதவியா? என்ன உதவி வேணும்னு கேளு. கோட்டுசாமி, என் நண்பன் கிட்ட ஒரு நிலம் இருக்கு. அத அடமானம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் தர முடியுமா? இத கேக்கறதுக்கு தான் இங்க வந்தேன். பணம்லாம் கொடுத்துடலாம். ஒரு வருஷம் டைம் கொடுப்பேன். அப்போ கொடுத்த பணத்தை விட எனக்கு கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும்.
எங்க ராமு ரொம்ப நல்லவங்க. அவனுக்கு ஊர்லயும் பேர் இருக்கு. வேணா கேட்டு பாருங்க. அவன் ஏமாத்த மாட்டான். நீங்க சொல்ற நேரத்துக்கு பணத்தையும் திருப்பி தருவான். ஆமாங்க, நீங்க சொன்ன சமயத்துல நானு உங்களுக்கு பணத்த திருப்பி தந்துடுறேங்க. கூடவே நீங்க கேட்ட மாதிரி அதிகமான பணத்தையும் வச்சு தரேன். இன்னொரு நிபந்தனை இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்க. அதையும் நான் கேக்குறேன். இந்த வருஷம் முழுக்க உங்க நிலத்துல விளையற எதுவும் உங்களுக்கு சொந்தம் இல்ல. சரிங்க. இந்த வருஷம் என் நிலத்துல விளையற எதையுமே நான் எடுத்துக்க மாட்டேன்.
அப்படின்னு நிலத்து பத்திரத்தை எல்லாம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு போனாரு.
வர்ற வழியில ராமு தனக்கு ஏதாவது வேலை வாங்கி தர சொல்லி சோமு கிட்ட சொன்னான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஊர் பிரசிடென்ட் விக்ரமோட நிலத்துல கூலியா வேலை செஞ்சான் ராமு. கிடைக்கிற பணத்தை வச்சு குடும்பத்தை நடத்திட்டு வந்தா ராமு. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் வேலைக்கு போகும்போது நடுவுல கோட்டச்சாமி வந்தாரு.
என்னப்பா ராமு, எங்க போற? நம்ம ஊரு பிரசிடென்ட்டோட நிலத்துல கூலியா நான் வேலை செய்யறேங்க. அங்கதான் நான் இப்ப போயிட்டு இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க என்கிட்ட கொடுத்த நிலத்துல யாராவது வேலை செய்யறாங்களான்னு பாருங்க. நான் அதுல விளைச்சல் போடலான்னு இருக்கேன். ஆ சரிங்க. நான் வேலை செய்யறவங்க இருக்காங்களான்னு பார்த்து உங்களுக்கு சொல்லி விடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ராமு அங்கிருந்து வேலைக்கு போனான். பிரசிடென்ட்டோட நிலத்துல கூலியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி கிட்ட,
இன்னைக்கு அந்த கோட்டசாமிய நான் பார்த்தேன்.
காவேரி கொஞ்சம் யோசிச்சா.
அதான் நம்ம நிலத்த அடகு வச்சோமே அவரு.
ஓ ஓஹோ, அவரா? என்ன சொன்னாரு?
நம்ம நிலத்துல பயிர் போட போறாராம். வேலை செய்ய யாராவது இருக்காங்களான்னு கேட்டாரு.
உடனே காவேரி யோசிச்சு இப்படி ஒரு பதில் சொன்னா. அந்த நிலத்த உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்லங்க, அங்க நீங்களே வேலைக்கு போனா என்ன? அப்ப நம்ம நிலத்திலேயே நம்ம இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும்லங்க. காவேரி சொன்னது ராமுக்கு பிடிச்சிருந்தது. மறுநாள் காலையில கோட்டச்சாமி கிட்ட வந்தாரு.
ஐயா வணக்கம். என்ன தெரியுது இல்லையா? நான் உங்க நிலத்துல வேலை செய்யலாமா? ஆனா நீ பிரசிடென்ட் ஐயா கிட்ட வேலை செய்யறியே. ஆமாங்க. ஆனா இந்த நிலத்துல வேலை செய்ய ஆள் கேட்டீங்கல்ல, அந்த வேலைய நானே பாக்கறது நல்லதுன்னு தோணுச்சுங்க. அது எங்க தாத்தா கொடுத்த நிலம். அந்த நிலம்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் என் நிலத்திலேயே வேலை செய்யறேங்கிற சந்தோஷமும் திருப்தியும் இருக்குங்க. ஓ அப்படியா? அப்படின்னா இன்னையில இருந்தே வேலைக்கு வா. கண்டிப்பா வந்துடுறேங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து நிலத்துக்கு வரேன். நிலத்துல உங்கள வந்து பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு ராமு. நான் நம்ம நிலத்திலேயே வேலை செய்ய போறேன்னு சொன்னாரு. அதை கேட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டான். வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு நிலத்துக்கு வந்து சேர்ந்தாரு.
அப்போ அந்த இடத்துக்கு கோட்டச்சாமி வந்து இப்படி சொன்னாரு.
நான் சில யோசனைகளை சொல்றேன். அதன்படி பயிரு போட்டாதான் நிலம் விளைச்சல்ல ஏகபோகமா இருக்கும். ஐயா, எனக்கு இந்த நிலத்துல ஏகப்பட்ட அனுபவம் இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கறேன். அதெல்லாம் இல்ல, நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் வருவடி ஜாஸ்தியா இருக்கும். நிலத்த உழும்போது ஏறு உள்ள நல்லா ஆழமா போகணும். அப்படி செஞ்சா மண்ணே உரமா மாறி நல்லா வேலை செய்யும். சரிங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரியே மொத தடவை நிலம் முழுவதும் உழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். மறுபடியும் கோட்டைச்சாமி சொன்னது ஞாபகம் வந்து மறுபடியும் ரெண்டாவது தடவை உழுதான். இந்த தடவை ஏறு ஆழமா போனதால அங்க ஏதோ ஒரு பொருள் தட்டுப்பட்டு ஏறு முன்னாடி போகாம இருந்தது. அது என்னது தட்டுப்படுதுன்னு அந்த இடத்துல மண்டியிட்டு உள்ள என்ன இருக்குன்னு தோண்டி பார்த்தாரு. இது என்னன்னு வெளியில எடுத்து பார்த்தாரு. பாக்க பெட்டி மாதிரி இருக்கே, இது எப்படி இங்க கிடைச்சதுன்னு நினைச்சாரு. என்னன்னு பாக்கலான்னு திறந்து அந்த பெட்டிக்குள்ள எட்டி பார்த்தாரு. அதுல நிறைய தங்க நகைகள் இருந்தது. உடனே அந்த இடத்துக்கு கோட்டச்சாமி வேகமா வந்தாரு.
ஏது இது? இது எங்க கிடைச்சது? அதாங்க, நீங்க ஆழமா தோண்ட சொன்னீங்கல்ல, அப்ப ஏறுல தட்டுப்பட்டுச்சு. என்னன்னு தோண்டி பார்த்தேன். எடுத்து பார்த்தா இது இருக்கு. என்னது இது? இவ்ளோ நகைகள் இருக்கு? என்னன்னு தெரியலங்க, அதான் பார்த்துட்டு இருக்கேன். இது என்னோட நிலத்துல கிடைச்சிருக்கு, அதனால இது என்னது?
அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு கோட்டை. ராமுவால ஒண்ணுமே சொல்ல முடியல. ராமு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்து தன்னோட மனைவி கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னாரு. அந்த பெட்டி நம்ம நிலத்துல தானே இருந்தது. நம்ம நிலத்துல கிடைச்சதால அது நம்மது தானங்க. நம்ம அந்த நிலத்த அவங்களுக்கு அடமானம் தானே வச்சிருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்லி புலம்பிட்டு இருந்தா. இந்த விஷயம் தெரிஞ்ச சோமு ராமுவோட வீட்டுக்கு வந்தாரு.
ராமு, ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, உன் நிலத்துல ஏதோ நகை பொட்டி கிடைச்சதாமே. ஆமாண்டா, நிலத்த உழலான்னு போகும்போது அந்த இடத்துக்கு கோட்டசாமி வந்தாரு. கொஞ்சம் வேலை சொன்னாரு. அத பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த புதையல் கிடைச்சது. அதுக்குள்ள நிறைய தங்க நகைகள் இருந்தது. அப்படியா? அது எங்க இருக்கு? யார்கிட்ட இருக்கு? அது அந்த கோட்டசாமி தான் பெட்டியோட எடுத்துட்டு போயிட்டாரு. நீ கேக்கலையா? நான் கேக்கறதுக்கு முன்னாடி இது என் நிலத்துல கிடைச்சதுன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாரு. சரி, நீ இங்கேயே இரு, நான் கோட்டசாமிய பாத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சோமு கோட்டச்சாமி வீட்டுக்கு போனாரு.
என்ன சோமு, எங்க வந்திருக்க? அதான் கோட்டை, ராமுக்கு பெட்டி கிடைச்சதாம், அத நீ கொண்டு வந்துட்டியாம். அந்த பெட்டி நம்ம ராமு நிலத்துல தானே கிடைச்சது, அப்ப அது அவனுக்கு தானே சொந்தம்.
எப்போ அவன் நிலத்த அடமானம் வச்சானோ அதுல இருந்து என்ன கிடைச்சாலும் அது எனக்கு தான் சொந்தம். சரி பரவால்ல, உனக்கு தான் தங்கம் கிடைச்சதே, அடமானம் வச்ச அந்த பத்திரத்தையாவது குடு. அத வச்சு தானே அவன் பொழைக்கிறான். உனக்கு தர வேண்டிய பணம் அந்த புதையல்லயே இருக்குதுல்ல.
அப்படின்னு சொன்னதும் கோட்டைக்கு கோவம் வந்து சோமுவ அங்கிருந்து போக சொன்னாரு. சோமு அங்கிருந்து தலைய தொங்க போட்டுக்கிட்டு ராமு வீட்டுக்கு வந்தாரு. அங்க நடந்த விஷயத்தையெல்லாம் ராமு கிட்ட சொன்னாரு. ராமு ரொம்ப கவலையாயிட்டான்.
இப்ப என்ன பண்றதுன்னு புரியலையே.
நம்ம போய் பிரசிடென்ட் ஐயாவை பாப்போம், அவர்கிட்ட யோசனை கேப்போம். பிரசிடென்ட் விக்ரமன் ரொம்ப நல்லவரு. ஊர்ல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அவரு தான் தீர்ப்பு சொல்லுவாரு. ஊர்ல யாருக்காவது ஐடியாவோ அறிவுரையோ வேணும்னா எல்லாரும் விக்ரமன் கிட்ட தான் வருவாங்க. இதனால சோமு, ராமு, காவேரியும் சேர்ந்து பிரசிடென்ட்டோட வீட்டுக்கு வந்தாங்க.
ஐயா, பிரசிடென்ட் ஐயா.
அப்போ பிரசிடென்ட் ஐயா வீட்டை விட்டு வெளியில வந்தாரு. வந்து அவங்க மூணு பேரையும் பார்த்தாரு.
என்ன சோமு, என்ன விஷயம்?
சோமு நடந்ததையெல்லாம் சொன்னாரு. அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு வேலையாள கூப்பிட்டு அந்த கோட்டச்சாமிய கூட்டிட்டு வர சொன்னாரு. கோட்டச்சாமி பிரசிடென்ட்டோட வீட்டுக்கு வந்தான்.
ஆ சொல்லுங்க பிரசிடென்ட், என்ன கூப்பிட்டு விட்டீங்களாமே? என்ன கோட்டசாமி, ஏதோ பெட்டி கிடைச்சதாமே, அது எங்க இருக்கு? எடுத்துக்கிட்டு வா. ஐயா பிரசிடென்ட் ஐயா, நிலத்தை என்கிட்ட அடமானம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுல கிடைக்கிற எதுவுமே எனக்கு தானே சொந்தம். அது இல்ல கோட்டை, அவன் கஷ்டத்துல இருந்ததுனால உன்கிட்ட அடமானம் வச்சிருக்கான். அவனோட நல்ல குணத்தை நீ பாராட்டணும். பெட்டிய குடுன்னு அவங்க கேக்கலையே, பெட்டில இருக்கிற தங்கத்தை எல்லாம் நீயே வச்சுக்கோ. அவங்களுக்கு சேர வேண்டிய நிலத்தை மட்டுமாவது கொடு. அந்த நிலத்தோட மதிப்பு உன்கிட்ட இருக்க தங்க நகையை விட அதிகமானது. உன்னோட தங்கத்தோடைய மதிப்பை பார்ப்போம், அதை வச்சு நம்ம யோசிப்போம். முதல்ல அந்த பெட்டியை கொண்டு வா, அதுல என்ன இருக்குன்னு நான் பாக்குறேன்.
சரின்னு கோட்டச்சாமி அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்தாரு. விக்ரமன் அந்த பெட்டிய திறந்து பார்த்தாரு. அதுல தங்க நகைகள் மின்னிக்கிட்டு இருந்தது. அதுல ஒரு பழைய காலத்து உயில் இருந்தது. அது அங்கங்க கிழிஞ்சி பாழடைஞ்சிருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் எழுத்துக்கள் மட்டும் அதுல தெரிஞ்சுது. விக்ரமன் அத படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஒரு இடத்துல ராமுவோட தாத்தா பேர் இருந்தது. அதுல எழுதியிருந்தது, கொஞ்ச வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு நிலநடுக்கம் வந்ததுனால அவங்க தாத்தா வீட்ல இருந்த தங்க நகைகள், செல்வங்கள் எல்லாத்தையும் இந்த பெட்டில வச்சு நிலத்துல புதைச்சு வச்சிருக்காரு. இந்த விஷயம் அந்த பெட்டில இருந்த இந்த உயில்ல எழுதி இருந்தது. ராமு இருக்கிற வீட்டோட பத்திரம் கூட அந்த பெட்டில தான் இருந்தது. அந்த நகைகள் தன்னோட குழந்தைங்களுக்கு தான் போகணும்னு ராமுவோட தாத்தா அந்த காகிதத்துல எழுதியிருந்தாரு. இது எல்லாத்தையும் பார்த்த விக்ரமன் இப்படி சொன்னாரு.
பாத்தியா கோட்டை, இந்த காகிதத்துல என்ன எழுதிருக்குன்னு? இந்த பத்திரமும் தங்க நகையும் ராமுவை தான் சேரும். உனக்கு தரேன்னு சொன்ன தங்க நகையும் உன் கையாலேயே பறி போயிடுச்சு.
இங்க பாரு கோட்டை, நீ நேர்மையா இருந்தா நல்லது. இந்த காகிதத்துல எழுதியிருக்க மாதிரி நீ இந்த நகையையும் பத்திரத்தையும் ராமு கிட்ட கொடுத்தாகணும்.
கோட்டச்சாமி சோகமா ஒத்துக்கிட்டாரு.
ராமு, இந்தா இதையெல்லாம் எடுத்துக்கோ. இந்த பத்திரத்தையும் எடுத்துக்கோ. என்னவோப்பா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன். செல்வம் தேடி வரும்னுவாங்க, அது இதுதான் போல இருக்கு. ஐயா பிரசிடென்ட் ஐயா, உங்களால எனக்கு இன்னைக்கு இவ்ளோ பெரிய அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். உங்க உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் ஐயா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகையோட சந்தோஷமா போனான். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் மீட் பண்றேன்.
விஸ்வாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமு அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். ராமு ரொம்பவே பாவப்பட்டவன். ராமுவுக்கு தன்னோட மாமா பொண்ணு கூட கல்யாணமாச்சு. மங்கா ரொம்ப பாவப்பட்டவன்னு தெரிஞ்சே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா அவன் எந்த வேலையையும் சரியா செய்ய மாட்டான்னு அப்புறமா தான் அவளுக்கு தெரிஞ்சிச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராமு ஒரு அரிசி மண்டியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் வேலை சமயத்துல ராமு வேலையில இருந்து வீட்டுக்கு வந்தான். மங்கா அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டா. என்னங்க இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஆமா மங்கா, என்ன வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்களா? நான் கோடவுன்ல இருந்து அரிசி மூட்டைய எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேனா, அப்போ ஒரு வயசான அம்மா என்கிட்ட வந்தாங்க. இப்படி ராமு நடந்த விஷயத்த பத்தி பொண்டாட்டி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சான். ராமு தலைமையில நெல்லு மூட்டைய வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அங்க ஒரு வயசான பாட்டி வந்தாங்க. தம்பி, தலை மேல என்னப்பா மூட்டை? நெல்லு மூட்டை அம்மா. எனக்கு ஒரு உதவி பண்றியா? அந்த நெல்லு மூட்டைய அங்கே வச்சுட்டு என் கூட வா. இருங்கம்மா, நெல்லு மூட்டைய குடோன்ல போட்டுட்டு வரேன். கடைய கூட நான் சாத்தல. ஐயோ தம்பி, இல்லப்பா, அந்த நெல்லு மூட்டைய அங்கேயே போட்டுட்டு என் கூட வாப்பா. எனக்கு உதவி பண்ண யாருமே இல்ல. ராமு சரி அப்படின்னு சொல்லி நெல்லு மூட்டைய அங்கே போட்டுட்டு அந்த அம்மா கூட கிளம்பி போனான். அந்த வயசான அம்மா அவனை ரொம்ப தூரம் நடக்க வச்சாங்க. ஆனா எதுக்குன்னு சொல்லல. ஐயோ பாட்டி, எவ்வளவு தூரம்? இதோப்பா வந்துருச்சு. ராமு திரும்பி பார்த்தா. ஆனா அங்க நெல்லு மூட்டை இருக்கல. அத பார்த்து அவன் பதட்டப்பட்டு அந்த அம்மா கிட்ட கூட சொல்லாம திரும்பி வந்தான். அந்த நேரத்துல கோடவுன்ல இருந்து ரெண்டு பேரும் அரிசி மூட்டைய கொண்டு போறத அவன் பார்த்தான். அத பார்த்து அவனோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த விஷயத்த அவனோட முதலாளி கிட்ட போய் சொன்னான். என்னது, யாரோ கோடவுன்ல இருந்து அரிசி மூட்டைய தூக்கிட்டு போனாங்களா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வேலை நேரத்துல அங்க இங்க போவாங்களா? இதுக்கப்புறம் இங்க வேலை இல்ல, போ.
இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. இதுதான் மங்கா நடந்த விஷயம். ஏங்க, மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், ஆனா சொன்ன வேலைய மறக்க கூடாது. சரி போனா போகட்டும், இதுக்கப்புறம் செய்யற வேலைய சரியா செய்யுங்க. இப்படி ரெண்டு நாளுக்கு அப்புறம் ராமு வேலையை தேடி ஒருத்தர்கிட்ட போனான். அங்க அவனுக்கு நெல் அறுக்கிற வேலை கிடைச்சிச்சு. அப்போ அவன் ஜனங்க கூட சேர்ந்துகிட்டு நெல் அறுக்கிறதுக்காக வயலுக்கு போனான். அங்க அவனுக்கு நெல் எது களை எதுன்னு தெரியாம எல்லாத்தையும் அறுத்து கொண்டு வந்தான். ஏய்யா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நெல் அறுக்க சொன்னா எல்லாத்தையும் சேர்த்து அறுத்துட்டு வந்திருக்க. உன் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு கூட பார்க்க மாட்டியா? எனக்கு ஒன்னும் தெரியலங்க, எல்லாமே பயிருன்னு தான் அறுத்துட்டு வந்துட்டேன். ஆமாம்பா, நீ ரொம்ப பெரிய வேலைக்காரன். உன்ன மாதிரி ஒருத்தனை வேலைக்கு எடுத்தேன் பாரு, முதல்ல என்ன சொல்லணும். இப்படி தலைக்கு அடிச்சுக்கிட்டு ராமுவ வேலையில இருந்து அனுப்பிட்டாங்க. மறுபடியும் ராமு வீட்டுக்கு வந்தான். அத பார்த்த மங்கா, என்னங்க மறுபடியும் வந்துட்டீங்க? எனக்கு பயிறு செடிக்கும் மத்த செடிக்கும் வித்தியாசம் தெரியாம எல்லாத்தையும் அறுத்துட்டு வந்துட்டேன். அத பார்த்து என்ன வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆமா, உங்களுக்கு என்ன வேலை செய்ய தெரியும்? எனக்கு எல்லா வேலையும் தெரியும் மங்கா. ஆமா, அதுக்காக தான் வாரத்துல ரெண்டு வேலை ஆயிடுச்சு. சரியா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேலை தெரியும்? ஆ, எனக்கு அரிசி ஆட்ட ரொம்ப நல்லா தெரியும். நான் ரொம்ப நல்லா மாவாட்டி எடுக்குவேன் தெரியுமா? ஓ அப்படியா, ரொம்ப நல்லது. இந்த பேச்ச ஏதாவது ஹோட்டலுக்கு போய் சொல்லுங்க. அப்படி சொன்ன உடனே ராமு ஒரு ஹோட்டலுக்கு வந்தான். வாங்க ஐயா வாங்க, எல்லா டிஃபன் ஐட்டம் எங்க ஹோட்டல்ல கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. நான் சாப்பிட வரலங்க ஐயா, அரிசி ஆட்ட வந்தேன். ஓஹோ, வேலைக்காக வந்தியா? ஆமாங்க ஐயா, எந்த மாதிரி மாவா இருந்தாலும் ஆட்டி எடுத்துருவேன். ஆ சரி, உள்ளப்போ ரொம்ப நீட்டா வேலை செய்யணும். இப்படி ராமு ஒரு கல்லுகிட்ட உக்காந்துக்கிட்டு மாவாட்டிக்கிட்டு இருந்தா. கண்ணை மூடிக்கிட்டு ஜோரா மாவாட்டுனா. மாவு நைஸானதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்துல எடுத்து போட்டான். ஆளுங்களுக்கு டிஃபனை கூட கொண்டு வந்து கொடுத்தான். சாப்பிட வந்தவங்க எல்லாம் ஹோட்டல் முதலாளிய திட்டிக்கிட்டு போனாங்க. அவனுக்கு எதுவுமே புரியல. யாருப்பா அங்க, ஒரு பிளேட்டு இட்லி கொண்டு வா, சாப்பிட வந்தவங்க எல்லாம் எதுக்காக திரும்பி போறாங்கன்னு பாக்கலாம். ஹோட்டல் முதலாளி அந்த இட்லிய சாப்பிட்ட உடனே ரொம்ப கோவம் வந்து எதுவுமே பேசாம உள்ள வந்தாரு. யாரா யார் இதுல எலி மருந்த கலந்தது? வேலைக்காரங்கெல்லாம் என்ன பேசணும்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தாங்க. அப்ப ராம முன்னாடி வந்து, ஐயா அதுல எலி மருந்த நான் கலப்படம் பண்ணலங்க ஐயா. ஆனா அரிசி ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது எலிங்க ரொம்ப வந்துச்சின்னு கொஞ்சம் காத்துல அதுக்கு மருந்த வீசுன, அவ்வளோதான். ஓஹோ, காத்துல வீசின எலி மருந்து காத்துலயே இருக்குமாடா?
என்னன்னு தெரியலங்க ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சு? ஐயோ புத்தி இல்லாதவன, அந்த எலி மருந்தெல்லாம் சாப்பாட்டுல கலந்து விஷமாயிருக்குடா. யாருக்காவது எதான ஆயிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? டேய், அவனை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுங்கடா. இப்படி ஹோட்டல்ல வேலை செய்யற நிறைய பேரு ராமுவை அடிச்சு வீட்டுக்கு அனுப்புனாங்க. ராமு கிழிஞ்சு போன துணியோட அடிபட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். மங்கா அவனை பார்த்து கவலைப்பட்டு, ஐயோ என்னங்க என்னாச்சு, என்ன உடம்பிடி காயமா இருக்கு? எலி அதிகமா இருக்குன்னு எலி மருந்து அடிச்சேன், அது அவங்களுக்கு பிடிக்கல போல. நல்லது தானே செஞ்சீங்க, எதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல? எலி மருந்து மாவுல பட்டுடுச்சு, அதுக்குதான். அத யாராவது சாப்பிட்டாங்களா? சாப்பிடுறது என்ன, சாப்பிட்டுதான் இப்படி திட்டிட்டு போனாங்க. அந்த விஷயத்தை கேட்டு மங்கா தலையில கை வச்சுக்கிட்டு உக்காந்தா. ஐயோ என்னங்க, நீங்க மாவாட்டும் போது எதுக்குங்க எலி மருந்து அடிச்சீங்க? எலி மருந்து சாப்பிட்டு யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா நம்மளோட கதி என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாருங்க. நீங்க இனிமே வேலைக்கு போக வேண்டாம், நானே வேலைக்கு போறேன் இப்படின்னு மங்கா ராமுவை பார்த்து சொன்னா. மறுநாள் நாள் காலையில மங்கா வேலைக்கு போக ஆரம்பிச்சா. ராமு வீட்லயே சும்மாதான் உக்காந்திருந்தான். இப்படி மங்கா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு கிளம்புனா. ராமு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்லயே இருந்தான். ஒரு நாள் மங்கா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ராமு வீட்டு வாசல்ல வாசப்படியில உக்காந்திருந்தான். அப்போ ரெண்டு பசங்க பால் ஆடிக்கிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான். பால் வந்து ராமு கிட்ட விழுந்துச்சு. பசங்க வந்து அந்த பாலை எடுக்கிறதுக்கு வந்து ராமுவை பார்த்தாங்க. என்ன நீங்க ஒண்டியா உக்காந்துருக்கீங்க? எங்க வீட்ல யாரும் இல்ல, அதான் ஒண்டியா உக்காந்துருக்கேன். போ, ஸ்கூலுக்கு போக வேண்டியது தானே? நான் எப்பவோ படிச்சு முடிச்சிட்டேன், பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்படியா? அப்பதான் நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல். ஓ கேளு, நான் என்ன வேணாலும் சொல்றேன். மூணு பத்து எவ்வளோ? முப்பது. ரெண்டு அஞ்சு பத்து. நிஜமாலுமே உனக்கு எல்லாமே தெரியுது, எங்களுக்கு சொல்லி கொடுக்கறியா? ஓ, எதுக்காக சொல்லி கொடுக்க மாட்டேன், சொல்லி கொடுக்கறேன். போய் உங்க புத்தகத்தை கொண்டு வாங்க. வாடா தம்பி, நம்ம வீட்டுக்கு போய் நம்ம புத்தகத்தை கொண்டு வரலாம். பசங்க வீட்டுக்கு போய் அவங்களோட புத்தகத்தை கொண்டு வந்தாங்க. ராமு உண்மையிலேயே ரொம்ப நல்ல படிப்பு சொல்லி கொடுத்தான். இப்படி கொஞ்ச நாள்லயே ரெண்டு பசங்க இருந்தவங்க அஞ்சு பசங்களா ஆயிட்டாங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மங்கா வீட்டுல இருக்கும்போது பசங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா, நாளைக்கு எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு, இன்னைக்கு கூட எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? சரி, இன்னைக்கு சாயந்தரம் எல்லாருமே வந்துருங்க. ஏங்க, இந்த பசங்க என்ன உங்களை சொல்லி கொடுக்க சொல்லி சொல்றாங்க?
ஆமா மங்கா, நான் தான் ஒரு வாரத்துல இருந்து இந்த பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா? நீங்க இவங்க எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுக்கறீங்களா? ஓ ஆமா, எனக்கு அது ஒண்ணுதான் நல்லா தெரியுது. இவ்ளோ திறமைய வச்சுக்கிட்டு எதனாலங்க இத்தனை நாள் அந்த வேலை இந்த வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அது ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல, அதுக்குதான். ஐயோ என்னங்க நீங்க? சரி சரி, நாளைக்கு என் கூட வாங்க, உங்களுக்கு சரியான ஒரு வேலையை தேடி கொடுக்கறேன். மறுவது நாள் மங்கா ராமுவை கூட்டிக்கிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போனா. அங்க ஒரு டீச்சர் பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா வணக்கம், இவரு என்னோட வீட்டுக்காரரு. அப்படியா, என்ன விஷயம்? என் வீட்டுக்காரு பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. பசங்களுக்கு நல்லபடியா டியூஷன் சொல்லி கொடுக்கறாரு. நீங்க ஸ்கூல்ல வேலைக்கு ஆளு வேணும்னு சொன்னீங்கல்ல, இவருக்கு கூட ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுப்பீங்கன்னு கூட்டிட்டு வந்தேன். அப்படியா? ஏங்க உங்க பேர் என்ன? ராமுங்க. இங்க பாருங்க ராமு, நான் உங்களை ஒரு கிளாஸுக்கு கூட்டிட்டு போறேன். நீங்க பசங்களுக்கு பாடம் எடுங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் தெரியுதுன்னு நான் பாக்குறேன். அப்ப அந்த மேடம் ராமுவை கூட்டிட்டு போய் ஒரு கிளாஸ் ரூம்ல பசங்க முன்னாடி நிக்க வச்சாங்க. ராமு அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த ரொம்ப நல்லா பசங்களுக்கு சொல்லி கொடுத்தான். மங்கா ராமுவை பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டா. ஹெட்மாஸ்டர் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மங்கா, உங்க வீட்டுக்காரு ரொம்ப நல்லா பாடம் சொல்லி கொடுக்கறாங்க, இவருக்கு ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு வாங்க. சரிங்க. இப்படி மங்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ராமுவ ரொம்பவே புகழ்ந்துகிட்டு இருந்தா. ஏங்க, நீங்க அந்த பசங்களுக்கு எவ்வளவு நல்லா பாடம் சொல்லி கொடுத்தீங்க, எனக்கு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கணும் போல இருந்துச்சு. உண்மையாவா? நான் அவ்வளவு நல்லா சொல்லி கொடுத்தேனா மங்கா? ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, இவ்வளவு அறிவு இருக்கிற உங்களை நான் அரிசி ஆட்டுறதுக்கு கூலி வேலைக்குன்னு அனுப்பிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. நீ ஆனதுனால என்னை ஏத்துக்கிட்ட மங்கா, மத்தவங்க ஆயிருந்தா எனக்கு எந்த வேலையும் தெரியாதுன்னு என்னை விட்டுட்டு போயிருப்பாங்க. நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இன்னையில இருந்து நீங்க ஸ்கூலுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறீங்கன்னு நான் பெருமையா சொல்லிக்குவேன். ஸ்கூலுக்கு வேலைக்கு போறவங்கள டீச்சருன்னு சொல்லுவாங்க. டீச்சரா அப்படின்னு சொல்ல எவ்வளவு நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்காரரு டீச்சரு. மங்கா மூஞ்சில சந்தோஷத்தை பார்த்த ராமு மங்கா எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடந்துக்கணும்னு பார்த்தான். அன்னையில இருந்து ராமு டீச்சரா ரொம்ப கௌரவமா வாழ ஆரம்பிச்சான். பசங்களுக்கு ரொம்ப நல்லா பாடத்தை சொல்லி கொடுத்தான். ரொம்ப நல்லா சம்பாதிச்சான். ஒன்னும் தெரியாதவன்னு சொன்ன புருஷன் எல்லாருக்கும் பாடத்தை சொல்லி கொடுக்கும்போது மங்கா ரொம்பவே பெருமைப்பட்டா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திப்போம்.